ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னியோட அவங்க அம்மாவை வந்து யாருமே சரியாக வரைய மாட்டேங்கிறாங்க. பொன்னி வந்து வருத்தப்படுறாங்க. அந்த பிளேஸ்லேருந்து வரைகிறவங்க எல்லாமே போயிடுறாங்க. சக்தி வந்து அதை பார்க்குறாரு. பாவம் பொன்னிக்கிட்ட இருந்ததே அவங்க அம்மாவோட ஃபோட்டோ ஒன்றே ஒன்று தான், அது காணாமல் போயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி, மல்லி, முத்தையா வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. மல்லி வந்து சொல்றாங்க, அம்மாவோட போட்டோ எப்படினாலும் வரைஞ்சிடலாம், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து முத்துக்கால வராரு. முத்தையா வந்து விசாரிக்கிறாரு, யாரோ நேற்று உங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு. முத்தையா வந்து சொல்றாரு, அது யாருன்னு தெரியும், எதுக்காக முயற்சி பண்ணாங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன உங்க அம்மா போட்டோ வரைகிறதுக்காக கஷ்டப்படுற போல அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கால கேக்குறாரு. பொன்னி வந்து அந்த பேக் உன்கிட்ட தான் இருக்குன்னு எனக்கு தெரியும்னு சொல்றாங்க. பேக் வேணா நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கால சொல்றாரு. பொன்னி வந்து அப்படி ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. சக்திக்கு வந்து தெரிய வருது பொன்னியோட பேக் வந்து முத்துக்கால கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. திரும்ப அவங்க அப்பாவுக்கு வந்து பதினாறாவது நாள் காரியம் நடக்குது. உஷாவும் அதுல வந்து கலந்துக்கிறாங்க. வெண்ணிலாவும் சுந்தரமும் பேசிக்கிறாங்க. வெண்ணிலா வந்து சொல்றாங்க, இந்த பொண்ணை நம்ம சும்மாவே விடக்கூடாது, அவளை நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சுந்தரம் வந்து கரெக்டான டைம் வரும்போது அவளை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து உஷா வராங்க. ஆல்ரெடி வெண்ணிலாவுக்காக நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோம், பொன்னி வந்து நல்லவ, நான் இப்ப மாசமா இருக்கேன்னா அதுக்கு காரணமே பொன்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு உஷா வந்து பொன்னிக்காக பேசுறாங்க. Thank you.